பொதுவாக மனித வாழ்க்கையில் மரணம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. உலகில் பிறந்த அனைவருமே ஒரு நாள் இறக்கத்தான் வேண்டும். இதன்படி ஒருவர் இந்த உலகில் தன்னுடைய வாழ்க்கை முடித்த பின்னர் அவரின் ஞாபகம் என சிலர் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்திருப்பார்கள். இறந்தவர்களின் பொருட்களை பயன்படுத்துவது சரியா என்ற கேள்வி தற்போது பலரின் மனதில் வரும். இதற்கான விளக்கத்தை கருட புராணம் எமக்கு தருகிறது. ஜோதிடத்தின்படி தங்கம் சூரியனுடன் தொடர்புடையது. இதில் சூரியனின் ஆற்றல் அதிகமாக இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இறந்தவர்களின் அணிகலன்களை அணியும் போது எதிர்மறையான ஆற்றல்களின் தாக்கம் இருக்கும். இது உயிருடன் இருப்பவர்களை பாதிக்கும். இறந்தவர்களின் அணிகலன்களை அணிந்திருக்கும் பொழுது நமது உடலில் எதிர்மறையான ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஜாதகத்தில் சூரியன் ஆற்றல் பலவீனமாக இருக்கும். வாழ்க்கையில் கஷ்டம், தொடர் பிரச்சினைகள் நிகழும். கருட புராணத்தின்படி இறந்தவர்களின் நகை அல்லது ஆடை அணிந்தால் அவர்களின் ஆன்மா சாந்தியடையாது. மாறாக நாம் பயன்படுத்தும் பொருட்களிலேயே அவர்களின் ஆன்மா இருக்கும் என கூறப்படுகின்றது. மேலும் பித்ரு தோஷம் உண்டாகும். இறந்து போனவர்களின் அணிகலன் ஆடைகளை ஞாபகமாக வைத்துக் கொள்ளலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் அதனை அணியக்கூடாது. அவ்வாறு இறந்தவர்களின் புடவைகள், தாலி என்பவைகளை அணிய விரும்பின் சுத்தமான கங்கை நீரில் 24 மணி நேரம் ஊற வைத்து மந்திரங்களை சொல்லி பின் பயன்படுத்தலாம். இது பொருட்களுக்கும் இறந்தவர்களுக்கு இருக்கும் பிணைப்பை இல்லாமலாக்கும். நகைகளை அணிய வேண்டுமாயின் நன்றாக சுத்திகரித்து பின் சில நாட்களுக்கு மஞ்சள் நூலால் கட்டி 21 நாட்களுக்குப் பிறகு அணியலாம்.